வரப்போகிற 2026 எலெக்ஷனில் OPS அவர்கள் சுயேட்சையாக கலந்துக்க போறாரா? இப்போ இதுதான் கொஸ்டின் மார்க். ஏடிஎம்கேல ஒரு வேளை சேராத போது அவர் எந்த கட்சியிலிருந்து இப்போ வரப்போகிற 2026 எலெக்ஷனில் கலந்துக்க போறாரு? அவர் எப்பவுமே ஏடிஎம்கேக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதில்லை. அதனால புது கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி அவர் யோசிக்கவே இல்லை. அப்படி ஒருவேளை புது கட்சி ஆரம்பிக்காத போது அவருக்குன்னு ஒரு கட்சி ஏதோ ஒன்று தேவைப்படுது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சுயேட்சையாக கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் அமித்ஷா அவர்கள் ஏடிஎம்கேல OPS அவர்களை சேர்த்துக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோக்களில் பார்த்துட்டோம். இந்த சூழ்நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் அமித்ஷா அவர்களோட மைண்ட் செட் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த சூழ்நிலையை மையமாக வச்சுட்டு டிவிகே அவர்கள் OPS அவர்களை ஸ்ட்ராங்காக டிவிகேக்கு கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் டிவிகேல ஒரு வலுவான தலைவர் அப்படின்னு யாருமே இல்லை. டிவிகே கூட்டணியில வலுவான தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு யார் இருக்கிறாங்க? இல்லை டிவிகே கூட்டணி அப்படின்னு சொல்றதுக்கே எதுவும் இல்லை. இந்த சூழ்நிலையில OPS அவர்கள் டிவிகேக்கு ஒரு வேளை போனால் அவர்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படின்னு தான் டிவிகே சார்பில் நினைப்பாங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தொடர்ந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில டிவிகேவை சேர்த்ததுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது OPS அவர்களை டிவிகேவுக்கு கூப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். அதே நேரத்தில் அமித்ஷா அவர்களும் OPS அவர்களை ஏடிஎம்கே கூட்டணியில் சேர்த்ததுக்கான முயற்சியில தான் இருப்பார். ஏன் அப்படின்னா OPS அவர்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓட் பேங்க் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அவரோட இடத்துல அவர் தான் ராஜா. அமித்ஷா அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஒன்று அதிமுகவை ஒன்றிணைக்கணும், இல்லை அதிமுக கூட்டணியில் OPS அவர்களை கொண்டு வரணும். அப்படி அதிமுக கூட்டணியில் OPS அவர்கள் வந்தாலும் அவருக்குன்னு ஒரு தனி கட்சி வேணுமில்ல. அப்படி ஒரு தனி கட்சி இல்லை அப்படிங்கும்போது வரப்போகிற 2026 எலெக்ஷனில் சுயேட்சையாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் OPS அவர்களுக்கு. இது OPS அவர்களுக்கு அரசியல் நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. OPS அவர்களை நம்பி பல நிர்வாகிகளும் பல தொண்டர்களும் இவர்களும் இருக்கும்போது, இப்படி எல்லாரும் இருக்கும்போது சுயேட்சையாக நிற்கணும் அப்படின்னா இவரோட ஆதரவாளர்களும் இவர்களும் எல்லாருமே சுயேட்சையாக தான் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி சுயேட்சையாக நிற்கும்போது ஏடிஎம்கேவுக்கோ ஏடிஎம்கே கூட்டணிக்கோ என்டிஏ கூட்டணிக்கோ அதோட இம்பேக்ட் நெகட்டிவாக தான் போய் சேருமே தவிர ஆதரவாக போய் சேராது. அது OPS மேலே அத்தனை பேருக்கும் ஒரு அனுதாபம் வர்றதுக்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம். இது EPS அவர்களுக்கும் தெரியும், அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும், அதே நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கும் தெரியும். இவங்க எல்லாருமே மிகப்பெரிய மாஸ்டர் மைண்ட் இருக்கிறவங்க தான். இவங்க எல்லாருமே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தான். அதனால பிரசாந்த் கிஷோர் டிவிகேவுக்கு கூப்பிடுறதுக்கான முழு முயற்சியில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் அமித்ஷா அவர்கள் ஏடிஎம்கே கூப்பிடுறதுக்கான முழு முயற்சியில் இருக்கிறாங்க. இப்படி OPS அவர்களை சுற்றி சுற்றி அரசியல் போயிட்டு இருந்தாலும் கடைசியில் அதோட மையமாக இருக்கிறது இரட்டை இலை சின்னமும் அதிமுக தலைமையும் தான். இப்போ ஒருவேளை ஏடிஎம்கேக்கு போகல அப்படிங்கும்போது, அப்படி ஒருவேளை ஏடிஎம்கேல EPS அவர்களை சேர்த்திக்கல அப்படிங்கும்போது இரட்டை இலை சின்னமும் ஏடிஎம்கே தலைமையும் OPS அவர்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவருக்கான கட்சி, அவருக்கான சின்னம் எல்லாமே இருக்கும். இதை நாம சொல்லும்போது தான் ஒரு சில தொண்டர்கள் நம்ம சொல்றது தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி தப்பு அப்படின்னு சொல்ற எல்லா தொண்டர்களுமே யோசிச்சு பாருங்க. வரப்போற 2026 எலெக்ஷன்ல OPS அவர்கள் சுயேட்சை எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. OPS அவர்கள் வரப்போற 2026 எலெக்ஷன்ல சுயேட்சையா சந்திக்க போறாரா, இல்லை கூட்டணியில் சந்திக்க போறாரா, இல்லை ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்க போறாரா, இல்லை தனியாக நிற்க போறாரா, எந்த கூட்டணியில் இருக்க போறாரா, இல்லை டிஎம்கே கூட்டணியில் இருக்க போறாரா அப்படிங்கிறது முக்கியமே இல்லை. அவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு கட்சி வேணும். சுயேட்சையாக நிற்க முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற அரசியல் காலத்தில் மிகப்பெரிய சுச்சுவேஷன். இதை வச்சுட்டு யோசிச்சு பாருங்க, OPS அவர்கள் இனி எந்த கட்சிக்கு போக போறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அது ஏடிஎம்கேவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்லை அது ஒரு புது கட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணியோட கட்சியில் சேரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதாவது டிவிகே கூட்டணிக்கு ஒரு வேளை போறாரு அப்படின்னா டிவிகே கட்சி சின்னத்தில் அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி டிஎம்கே கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வேடிக்கையாக பேசினா கூட உதயசூரியன் சின்னத்தில் OPS அவர்கள் நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி OPS அவர்களுக்கான மரியாதை என்ன அப்படின்னா, ஒன்று ஏடிஎம்கே சின்னம் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறது, இல்லை ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சு அவரோட சின்னத்தில் நிற்கிறது. இதில் எது நீங்கள் ஆசைப்படுறீங்க, எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிலர் திரும்ப ஏடிஎம்கேல OPS அவர்களை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒருவேளை பொய்யா இருந்தாலும் இப்போ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு தானே அதிகமாக நம்மளுக்கு தெரியுது. திரும்பவும் இப்போ முடிவாக சொல்கிறது, OPS அவர்கள் எந்த கூட்டணியில் வேணாலும் நிற்கலாம். அது பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், டிவிகேவுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ திரும்பவும் சொல்கிறது, வரப்போகிற 2026 எலெக்ஷன் அவர் சந்திக்கணும் அப்படின்னா ஒன்று புது கட்சியை ஆரம்பிக்கணும். ஆனால் அவர் புது கட்சியை ஆரம்பிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஏடிஎம்கேவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் யோசிப்பாரோ என்னமோ தெரியல. அதே மாதிரி ஏடிஎம்கேவில் வந்து ரெட்டை இலை சின்னத்தில் நின்னா மட்டும்தான் அவருக்கு அது மரியாதை, ஏடிஎம்கே நிர்வாகிகளுக்கும் ஏடிஎம்கே தொண்டர்களுக்கும் மரியாதை இல்லை. அப்படிங்கும்போது ஒரு புது கட்சி ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு. அப்படி ஒருவேளை புது கட்சி ஆரம்பிச்சா அவர் எந்த கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது வரப்போகிற 2026 எலெக்ஷனுக்கானது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அது வரப்போகிற 2026 எலெக்ஷனில் அதிமுக பிஜேபி கூட்டணியாக மாறிடும். அது என்டிஏ கூட்டணி இல்லை. வரப்போகிற 2026 எலெக்ஷனில் அது அதிமுக தலைமையிலான கூட்டணி. அப்படி அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அவர் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சு போகும். அப்படி பார்க்கும்போது அடுத்த ஒரு போகக்கூடிய இடம் டிவிகேவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. டிவிகேல இப்போ எந்த ஒரு தலைவரும் பெருசாக இல்லாததுனால OPS அவர்களை எப்படியாவது அந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ OPS அவர்கள் என்னதான் பண்ணணும்? புது கட்சி ஆரம்பிக்கணுமா, இல்லை ஏடிஎம்கேக்கு வரணுமா, இல்லை ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு சுயேட்சையில் நின்று ஆதரிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. ஆனால் பேச்சுவார்த்தையில் அதிமுக பிஜேபி கூட்டணி கொஞ்சம் தவறுனா கூட அவர் டிவிகே கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அது மட்டும் உண்மை. இது உங்கள் KadaisiTheekuchii.